வணக்கம் நேர்களே, இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 432 ஸ்கொயர் ஃபீட்டில் G+1 construction கொண்ட வீடு. பாருங்கள், வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. எக்ஸலண்ட்டாக நல்ல ஒரு எக்ஸலண்ட் வில்லா. 432ல் ஒரு எக்ஸலண்ட் வில்லா இது. பாருங்கள், வாங்க வீட்டுக்கு உள்ளே போய் நான் காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இது ஸ்டெப்ஸ் ஏறுறவங்க இங்கெல்லாம் எஸ்எஸ் கிரில் வந்துடும் ஸ்டெப்ஸ் ஏறுறதுக்கு. இது நம்ம உள்ளே போனோம்னா ஃபஸ்ட் நம்ம வீட்டில் ஹால், சரிங்களா? நல்ல ஒரு பெரிய ப்ராட் ஹால். இது நல்ல கார்னர் ப்ராப்பர்ட்டி, மேலே ஃபால் சீலிங்கு ஹாலு, அதுக்குண்டான விண்டோ ஃபெசிலிட்டி வந்துடும். நல்ல வெண்டிலேஷன் காற்றோட்டத்தோடு இருக்கும், சரிங்களா? பாருங்கள், இப்போ வந்து கிச்சனில் இருக்கிறோம். கிச்சன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு கிச்சன் டைல்ஸ் இல்லாமல் ஃப்ளோர் டைல்ஸே போட்டு பக்காவாக இருக்குது. க்ளீனாக உங்களுக்கு கம்ப்ளீட்டாக டைல்ஸ் கவர் ஆகிருக்கு பாருங்கள். அதோட ஒரு பக்கா ஒரு விண்டோ, பெரிய விண்டோ, ப்ராட் விண்டோ ஒன்று வந்திருக்கு. அதுக்குள்ள ஸ்லாப்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள். ஒரு எக்ஸலண்ட் கிச்சன், சரிங்களா? கிச்சன்லேருந்து இப்போ வெளியே வரோம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா ஃபஸ்ட்டு பெட்ரூம், கீழே இருக்கிற ஒரு சிங்கிள் பெட்ரூமுக்கு போகிறோம். பாருங்கள், அட்டாச்சு பெட்ரூம், அட்டாச்சு டாய்லெட்டோட பெட்ரூம். அங்கேயும் நல்ல விண்டோ ஃபெசிலிட்டி இருக்குது, நல்லா காற்றோட்டமாக இருக்கும். நீங்கள் டாய்லெட் பார்த்தீங்கன்னா அட்டாச்சு டாய்லெட் நல்ல ப்ராட் டாய்லெட்டு, நல்ல லென்த்தியாக இருக்குது. நீங்கள் நல்லா சௌகரியமாக நீங்கள் குளிக்கிறதுக்கு, திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு, வாஷிங் மிஷின் என்ன டேப் பண்ணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இங்கே நீங்கள் நல்லா யூசேஜாக இருக்குங்கிறது. ஃபுல்லாகவே டைல்ஸ் கவர் ஆகிருக்கு. இந்த மாதிரிலாம் யாருமே நம்ம பண்ணுறதில்ல இந்த ஏரியாவில். நல்லா அருமையாக பண்ணியிருக்கோம் பாருங்கள். நான் உள்ளே வரேன் பாருங்கள். உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஸ்டெப்ஸ். இந்த இடத்துல உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட்டோ இந்தியன் டாய்லெட்டோ வச்சுக்கலாம். பாருங்கள், கம்ப்ளீட்டாக டைல்ஸ் அருமையாக இருக்குது. எக்ஸலண்ட் வீடு, கரையே ஆகாது. சோப் கரை வந்தாலும் தண்ணி போட்டு தொடச்சிங்கனாலே, ப்ரஷ் போட்டு நீங்கள் ஸ்பாஞ்சு போட்டு தொடச்சிங்கனாலே வீடு பக்காவாக இருக்கும். நல்ல காற்றோட்டம் இருக்குது. சம்மர் டயத்தில் எனக்கு இப்போ சூப்பராக காற்று வருது பாருங்கள். காற்று வர்றதை நீங்களே பார்க்க முடியும். அருமையாக காற்றடிக்கு உள்ளே அடிச்சிட்டு, சரிங்களா? எக்ஸலண்ட்டாக இருக்கும் வீடு, சரிங்களா? இப்போ அப்படியே நம்ம இந்த வீட்டிலேருந்து பக்கத்துக்கு மாடிக்கு போகிறோம். மாடி ப்ரொவிஷன் எப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்னீங்கன்னா, இங்கே ஒரு பேசேஜ் மாதிரி உள்ளே போகுது, சரிங்களா? இப்படி உள்ளே போகிறோம். இது கிச்சனோட விண்டோ, அதுக்குண்டான காற்று வர்ற வெண்டிலேஷன் விண்டோ இது. நல்லா காற்று வந்துட்டுருக்கு. இதில் ஒரு கேட்டு, ஸ்மால் ஒரு சின்ன ஒரு கேட்டு ஒன்று போட்டிருக்கோம். இந்த கேட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஸ்டெப்ஸ் வரும். இங்கே என்னென்னா ஒரு ஜென்ரல் டாய்லெட் ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது வந்து சம்பு 6500 லிட்டர் சம்பு, மெட்ரோ வாட்டர் உள்ள வந்து விழுகிறதுக்கு, சரிங்களா? இதுக்குண்டான போர் ஃபெசிலிட்டிஸு எல்லாமே இங்கே வந்துடும். போர் ஃபெசிலிட்டிஸு எல்லாம் வந்துடும். இதுக்கு உண்டான ஒரு இந்தியன் டாய்லெட்.
இங்கே சேம் டிட்டோ இங்கே டைல்ஸ் ஃபுல்லாகவே ஒரே மாடல் தான். நல்லா எக்ஸலண்ட்டாக ஃப்ளோர் டைல்ஸை போட்டிருக்கோம். நல்லா பளபளன்னு இருக்கும் உங்களுக்கு டாய்லெட் எல்லாமே. இங்கே ஒரு லைட் ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். ஒரு ஸ்மால் எமர்ஜென்சிக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு டாய்லெட், அர்ஜென்ட் டாய்லெட்டு. இங்கேயே உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் ஒரு கேட்டு கூட வந்துடும். சரிங்களா? அப்படியே நீங்கள் மேலே ஏறுறீங்கன்னா ஸ்டெப்ஸில் அப்படியே மேலே ஏறுறீங்க, மொட்டை மாடி போகிறீங்க. இப்போ இங்கெல்லாம் எஸ்எஸ் கிரில் வந்துடும் கம்ப்ளீட்டாக. மேலே ஏறுறோம் பாருங்கள். இப்போ நம்ம மொட்டை மாடிக்கு வந்திருக்கோம், டெரஸுக்கு வந்திருக்கோம். உள்ள சொருகோடு பண்ணியிருக்கு. எக்ஸ்ட்ராவாக இங்கே ஒரு பெட்ரூம், டபுள் பெட்ரூம் பாருங்கள். கீழே என்ன பெட்ரூம் சைஸ் இருக்குதோ அதே பெட்ரூம் சைஸ் மேலே. அதே மாதிரி இங்கேயும் உங்களுக்கு டாய்லெட் நல்ல பெரிய அட்டாச்சு டாய்லெட், ப்ராட் டாய்லெட், நல்ல வென்டிலேஷன் வெளிச்சத்தோட. ஒரு லைட்டு போடல, எவ்வளோ பிரைட்டாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு லைட்டு போட தேவையில்ல, நல்லா பிரைட்டாக இருக்கும். நல்ல எக்ஸலண்ட் டாய்லெட், விண்டோ ஃபெசிலிட்டியோட பெட்ரூம் உட்காந்துருக்கு. அதுக்குண்டான ஸ்லாப்ஸ் இருக்குது பாருங்கள். கம்ப்ளீட்டாக க்ளோஸ் ஆகிருக்கு வீடு, பக்காவாக பேக் பண்ணியிருக்கு. சொருவோடு போட்டு அது மேலே ஒரு லேடர் ஒன்று வச்சுருக்கோம். மேலே தண்ணி தொட்டி, சரிங்களா? இதுக்கு மேலே தண்ணி தொட்டி இருக்குது, லேடரு. இது மேலே நீங்கள் ஏறி பார்க்கலாம். நல்ல எக்ஸலண்ட் என்வாயன்மெண்ட், கம்ப்ளீட்டாக வீடு டெவலப் ஆகிருக்குது. பக்கத்தில் சரௌண்டிங் எல்லாமே வீடு தான். எல்லாமே கம்ப்ளீட்டாக டெவலப் ஆன ஏரியா, எக்ஸலண்ட்டாக இருக்கும். இது வந்து 432 ஸ்கொயர் ஃபீட்டில் 2 BHK G+1 construction. சரிங்களா? இந்த வீடு வேணுன்றவங்க இம்மிடியேட்டாக நம்ம சேனலில் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? வீடோட ப்ரைஸு டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ஃபர்தராக கான்டாக்ட் பண்ணுறேன். நான் அந்த வீடியோவில் போட்டுக்கிற கான்டாக்ட் நம்பரில் நீங்கள் கால் பண்ணுங்கள். வீடு ஆக்குபை பண்ணிக்கோங்க. உங்கள் ட்ரீம் ஹவுஸை எடுத்துக்கோங்க இந்த வீடாக. நன்றிங்க. நன்றி நேயர்களே. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம். நன்றி.